Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடம் பேச ஏங்குகிறேன். என் செல்லமே, ஏங்குகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கு நடக்கும், நல்லது நடக்கும். ஏனென்றால் இது சாய்பாபாவின் உத்தரவு. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. உன்னுடைய உறவு, உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை நாடி வரும், உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. நீ எதை நினைத்தும் கலங்காமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்காக நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகிறது. என்னுடைய ஆலயத்திற்கு வந்து அல்லது உன் இல்லத்தில் ஒரு தீப ஒளியை ஏற்று என் செல்லமே, உன் இல்லம் முழுவதும் பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த ஜொலி அந்த பிரகாசத்தில் என்னுடைய உருவத்தை மனதார நினைத்து வேண்டி என் உருவத்தை பார்ப்பாய். பிறகு உன் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். தைரியமாக இரு, உனக்காக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே, கவலைப்படாதே. காற்றில் எப்படி ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு இதமாக தென்றலாய் தெரியும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டம் உள்ள வாழ்க்கைக்கு அர்த்தமாக மாறும். அப்படி இருக்கும்போது நீ தென்றலை அந்த சமயத்தில்தான் உன்னால் உணர முடியும். இனி நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் அடுத்தடுத்து நம்பிக்கையும் நேர்மையும் வைராக்கியத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என் செல்லமே. வைராக்கியத்தை ஏற்படுத்துவது நான் சொல்வது நாலு விஷயங்கள். அது உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். நீ சில இடங்களில் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை தேடி வருவோர் மீது நீ அன்பு செலுத்து. உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே எடுத்துக்கொள். இது ஒரு மாயையான உலகம். நீ என் உயிரில் உருவான என் உயிர் செல்ல குழந்தை. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவுமே இல்லை. என்றும் நம் பந்தம் தொடர்ந்தான் என் செல்லமே. உன் துன்பங்களை ஒவ்வொன்றாக களைந்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. உன் கண்ணீர் கரையும் காலமே வந்துவிட்டது. உனக்கான மனக்குழப்பங்கள் தெளியும். இனி இருள் சூழ்ந்த வாழ் பாதை ஒளிவரப்போகிறது. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு.
உனக்கான நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் இதை பல முறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளவர்களை என்பதை புரியாமல் சில இடங்களில் நீ நடந்து கொள்கிறாய். அதனால்தான் உனக்கு பல பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. நான் சொல்கிறேன், உன் மீது அன்பாக இருப்பவர்களை எந்த ஒரு தருணத்திலும் அவர்கள் மனதை காயப்படுத்தி விடாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் கூடாது. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் மட்டுமே ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு, தூங்கியது போதும், எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனைகளும் செயல்களும் இருக்கட்டும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன் உனக்கு. என்ன வேண்டும் உனக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே சந்தோஷம் கிடைக்கும். நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? எனவே நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் மட்டும் ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் நல்லதை நடக்க வைக்கும். நான் சொல்வதை கவனமாக கேள். நாம் வாழ்க்கையில் பிறந்தாச்சு. சின்ன சின்ன தவறுகளை தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்டோம், யோகமற்றதாக போய்விட்டோமோ என்று நீ நினைக்கும்போது கூட நான் திரும்பச் சொல்வது, மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும்போது உலையில் இட்ட இரும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் இந்த சாயப்பா மறுபடியும் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையாக உறுதியுடன் இருக்கும்போது புத்தம்புது பொலிவுடன் வாழ்வானது கிடைக்கும். புரிகிறதா? அந்த தவறு செய்து விட்டோம், இந்த தவறு செய்து விட்டோம். வாழ்க்கையில் யாரப்பா தவறு செய்யாமல் இருக்கிறார்கள் சொல்? இப்போ நான் எல்லாவற்றையும் உணர்ந்துகிட்டேன். இனிமேல் நான் நல்லா போகணும் என்று நினைக்கின்றேன். வாழ்க்கையில் இறை தேடல் வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் சாயப்பா தான் எல்லாம் என்று நினைக்கின்றேன். அப்புறம் பார், புது வாழ்வானது பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் முன்னெடுத்து வைக்கும் காலடி என்பது அதற்கான வழிகளை நான் அமைத்து தருவேன். பின் நீ படிப்படியாக நகர்ந்து முன்னேறி வருவாய் என் செல்லமே.
ஆகவே இப்பொழுது வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்து அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கான வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது என்று நான் ஆணித்தரமாகச் சொல்கிறேன். உன்னை எதற்காகவோ கோபப்படுத்தி உன்னை துன்பப்படுத்தி நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய உன் துணை நீதான் வேண்டும் என்று வரப்போகும் இந்த தருணத்தில் உன்னுடைய பழைய கோபங்களை எல்லாம் விட்டுவிடு. நடந்ததை எல்லாம் மறந்துவிடு. மனக்கலக்கம் இல்லாமல் நீ அவருடன் சேர்ந்து வாழப்போகிறாய். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களையும் கோபங்களையும் முழுவதுமாக விட்டுவிடு. உனக்கு நடக்கும் அத்தனை நல்லதற்கும் என்றே நினை. உன்னுடைய துணை உன் அருமை தெரிந்து வரும். இக்காலத்தில் இந்த நேரத்தில் விவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து நீயும் அன்பாக இருக்க வேண்டும். அந்த ஆதிக்க அந்த தருணத்தில்தான் நீ நிச்சயமாக நல்லதொரு நிலையை அடைவாய். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தினாலும் உன் மீது காட்டும் அன்பில் குறை ஏதும் வராது. நீ கவலைப்படாது. மிகவும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் மனம் கலக்கங்கள் எல்லாம் தீரப்போகிறது. இனி உன் துன்பத்திற்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. உன்னுடைய மன உளைச்சலிலிருந்து விடுபட்டு நல்லதொரு நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய் சந்தோஷமாக. கவலைப்படாதே என் செல்லமே, எல்லாம் மாறும். நிச்சயமாக இதுவும் கடந்து போகும் என்ற வாழ்க்கையில் நீ முதல் படி எடுத்து வைத்தாய். சாயி சாயி என்று என் நாமத்தை கூறு. அந்த நாளில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வாழ்க்கை திருப்பமாக அமையும் என்று உன் சாயப்பா அருள் வார்த்தை அருள்வாக்கு கூடுகிறேன். கூடிய விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் இந்த சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் இனி நான் பார்த்து கொண்டே தான் இருப்பேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.